Koo Koo T V.
Rampur மலைகளுக்கு நடுவுல ஒரு ரொம்ப அழகான கிராமம் இருந்தது. தினமும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எழுந்து அவங்களுடைய வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சிருவாங்க. லக்ஷ்மணனும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்காக காலங்காத்தாலேயே தன்னுடைய பச்சை மிளகா வண்டி கடையை எடுத்துக்கிட்டு பச்சை மிளகா வியாபாரம் பண்ண போயிடுவாரு.
பச்சை மிளகா வாங்கிக்கோங்க, பச்சை மிளகா வாங்குங்க.
என்ன லக்ஷ்மணன் அண்ணன்? ஆமா, மிளகா விலை எவ்வளவு?
கிலோ இருபது ரூபாக்கா.
என்னென்ன இவ்வளோ விலை அதிகமாக சொல்றீங்க?
இங்கே பாருங்கக்கா, நகரத்துக்கு போனீங்கன்னா இருபது ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது. அங்கே விலை அதிகமாக இருக்குது, இங்கே தான் விலை கம்மி.
பதினஞ்சு ரூபான்னு கொடுங்களேன். இப்போ என்கிட்ட இருபது ரூபாய் இல்லை.
என்னக்கா நீங்கள் உங்ககிட்ட எப்படி முடியாதுன்னு சொல்கிறது? சரி, பதினஞ்சு ரூபா கொடுங்க.
இப்படிப்பட்ட நல்லவர் தான் லக்ஷ்மணன். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த லக்ஷ்மணனோட மனசு ரொம்ப சுத்தமான பெரிய மனசு அவருக்கு. தன்னுடைய மனைவி அப்புறம் ஏழு வயசு பொண்ணு மீரா கூட ஒரு சின்ன குடிசையில இருக்காரு. ஒரு நாள் பச்சை மிளகாய்களுக்கு தண்ணியை தெளிச்சிட்டு தன்னோட மனைவி கிட்ட அவர் சொன்னாரு,
இங்கே பாரு, மீராவுக்கு இப்போ ஏழு வயசு ஆயிடுச்சு. நாம் இப்போ அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறத பற்றி யோசிக்கணும்.
அட, இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? போய் தன்சுக்லாலோட பள்ளிக்கூடத்துல அவளை சேர்த்துட்டு வாங்க. கிராமத்துல மற்ற குழந்தைங்களும் அங்கதானே படிக்கிறாங்க.
ஆமாம், ஆனால் தன்சுக்லால் ரொம்பவே பேராசை பிடிச்சவராச்சே. அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு அதிக பணம் கேட்டார்னா என்ன பண்ணுறது?
இங்க உட்காந்து பேசிட்டே இருந்தா எப்படிங்க தெரியும்? அங்க போய் கேட்டு விசாரிச்சாதானங்க தெரியும். அப்புறம் தன்சுக்லாலும் உங்களோட கஸ்டமர். ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு ஃப்ரீயா அவர் சீட்டு கொடுத்துட்டாருன்னா?
சரி, போய் பார்க்குறேன்.
மனைவி சொன்னதுனால லக்ஷ்மண் கிராமத்து ஜமீன்தாரான தன்சுக்லால் பள்ளிக்கூடத்துக்கு போனாரு. பணத்தை ஈட்டத்துக்காக தன்சுக்லால் பள்ளிக்கூடத்தை நடத்தினாரு. ஆனா அவரோட விருப்பம் இல்லாம யாருக்குமே அட்மிஷன் கிடைக்காது.
தன்சுக்லால் ஐயா வணக்கம். அடே வா வா லக்ஷ்மண், சொல்லு என்ன விஷயம்? என் வீட்டுக்கு பச்சை மிளகாவை அனுப்பிட்டல்ல? ஆ ஆ அதை நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனுப்பி வச்சிட்டேன். சரி, இப்போ என்ன விஷயம்? இவ தான் என்னோட பொண்ணு. இவளோட பேர் மீரா. இப்போ தான் இவளுக்கு ஏழு வயசு ஆச்சு. அதான் நான் என்ன நினச்சேன்னா இவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலான்னு நினச்சேன். போய் ஆஃபீஸில் முப்பதாயிரம் ரூபாய் கட்டிடு. அப்புறம் உன் பொண்ணை நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் அனுப்பிடு. முதலாளி, முப்பதாயிரம் ரூபாவா? இவ்வளோ பணத்தை என்னால் கொடுக்க முடியாதே. நான் என்னோட பச்சை மிளகா வண்டியை விற்றா கூட என்னால் அவ்வளோ பணம் தர முடியாதே. அட, உன்னால் பணம் கொடுக்க முடியலன்னா ஒழுங்காக இங்கேருந்து போ. எதுக்கு உன் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்த? இங்கேருந்து கிளம்பு. முதலாளி, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒருவேளை நீங்களே பள்ளிக்கூடத்தில் சீட்டு கொடுக்கலன்னா வேற யார் தருவாங்க? கிராமத்தில் வேற பள்ளிக்கூடம் கூட கிடையாதே. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? எங்கேயாவது போய் தொலை. ஆனால் பணம் இல்லாமல் திரும்பவும் இங்கே வராத. என்னோட பள்ளிக்கூடத்தில் அவங்களோட குழந்தைங்கள்லாம் படிக்கணும்னா அவங்க பணக்காரங்களாக இருக்கணும். இப்போ ஒழுங்காக இங்கேருந்து போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா?
லக்ஷ்மணன் தன்சுக்லாலோட காலில் விழுந்தாரு.
செக்யூரிட்டி, அட வெளியே யார் இருக்கீங்க? உள்ளே வாங்க.
ஏய், வெளியே போப்பா, இல்லைன்னா உத வாங்குவ. சீக்கிரம் போ போ. அட சீக்கிரம் போப்பா, சீக்கிரம். முதலாளி, கொஞ்சமாவது கருணை காட்டுங்க. என்னோட பொண்ணை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முதலாளி.
தன்சுக்லால் இப்படிப்பட்ட ஒரு மட்டமான ஆளு, பண விஷயத்துல ரொம்ப பேராசை பிடிச்சவர்.
இங்கே பாருங்க சர்மா சார், இப்போ என்கிட்ட பணம் இல்லை, இன்னும் ரெண்டு மாதம் பொறுத்துக்கங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறமா உங்கள் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா நீங்களே சொல்லுங்கள். இல்லை இல்லை, ஆமாம், ஆனால் நான் இப்போ பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க, முழுசாக ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. ஆ, இதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டே இருங்க. அப்போது அவள் ஒரு நாள் ரொம்ப பெரிய ஆளாக வருவா. இங்கே பாருங்க, பள்ளிக்கூடத்தில் செலவெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சுல்ல. Teaching staff, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அந்த செலவுக்கெல்லாம் நான் எங்கே போகிறது? சரியாக தான் சொல்கிறீங்க.
யார் அவருக்கு பணம் கொடுக்குறாங்களோ தன்சுக்லால் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்வாரு. அப்படி லக்ஷ்மணன் மாதிரி ஆட்கள் அவருக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னா அவங்கள அவமானப்படுத்துவாரு. பொண்ணுக்கு பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் கிடைக்கலன்னதும் லக்ஷ்மண் ரொம்ப கவலையா இருந்தாரு. ஒரு நாள் அவரு தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு பாதையில போய்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் ஆலமரத்துக்கடியில ஒரு சாதுவை பார்த்தாரு.
இங்கே பாரு மகனே, எங்கே போயிட்டுருக்க? அது வந்து சாமி, நான் என்னோட பச்சை மிளகாயை விற்க போயிட்டுருக்கேன். அப்படியா, கொஞ்சம் இங்கே வாப்பா. என்ன சாமி சொல்லுங்க. உன்கிட்ட குடிக்க தண்ணி இருக்கா? எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு. ஒரு நிமிஷம் சாமி, இப்போவே எடுத்துகிட்டு வரேன். நல்லதுப்பா. சாப்பிட ஏதாவது வச்சிருக்கியா? இருக்கு சாமி, சாப்பிட என்கிட்ட ரெண்டு ரொட்டி தான் இருக்கு. ஆனால் அது கொஞ்சம் பழசு. அதை எடுத்துட்டு வாப்பா, ரொம்ப பயங்கரமாக பசிக்குது.
லக்ஷ்மணன் சாதுவுக்கு பழைய ரொட்டியை கொடுத்தாரு. சாது சொன்னாரு.
அது கூட எதுவும் இல்லைல்ல. நீ ஒன்று பண்ணு, எனக்கு அந்த பச்சை மிளகாயை கொடு.
லக்ஷ்மணன் அந்த சாதுவுக்கு நாலஞ்சு பச்சை மிளகாயை கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் சாது அது ரொம்ப ஆசையா வாங்கி சாப்பிட்டாரு.
அற்புதம் மகனே, என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு.
சாது ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவர் காத்துல அப்படி கையை சுத்தினாரு. தன்னோட கையில சில பச்சை மிளகாய்கள் வந்தது. அதை லக்ஷ்மணன் கிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு.
மகனே, இதை எடுத்துக்கோ. இன்னைக்கு நீ என்னை சந்தோஷப்படுத்திட்ட. பசியோடு இருந்தவனுக்கு உணவு கொடுத்துருக்க. இந்த மிளகாயை எடுத்துக்கோ. இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைச்சிடும்.
லக்ஷ்மணுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. சாது சும்மா ஏமாத்துறாருன்னு நினைச்சாரு. ஆனா லக்ஷ்மணன் சாது சொன்னதுக்காக அவரை வணங்கிட்டு அந்த பச்சை மிளகாயை வாங்கினாரு. லக்ஷ்மணன் தன்னோட வீட்டுக்கு வந்ததும் தன்னோட பொண்ணு அழுதுகிட்டு என்ன சொன்னான்னா, அப்பா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அப்படி இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்.
இங்கே பாருமா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சாப்பாடு சாப்பிடு. நீ நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் போகலாம்.
எப்படி போக முடியும்? அதான் பள்ளிக்கூடத்துக்கு கட்ட வேண்டிய பணம் கிடையாதே.
இங்கே பாருமா, போவ, கண்டிப்பாக போவ. இப்போ நீ சாப்பாடு சாப்பிடு, அப்புறம் தூங்கு. காலையில் எழுந்த உடனே நாம் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம்.
நிஜமா தானேப்பா?
நிஜமா போகலாம்.
லக்ஷ்மணனால தான் பொண்ணு கஷ்டப்படுறத பார்க்கவே முடியல. ஏதாவது ஒன்று பண்ணி அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு அவர் நினைச்சாரு. அப்பதான் சாது கொடுத்த பச்சை மிளகாய் அவருக்கு ஞாபகம் வந்தது. லக்ஷ்மணன் அந்த பச்சை மிளகாய் முன்னாடி வணங்கி நின்னாரு. அப்புறம் சொன்னாரு,
என்னோட பொண்ணு ரொம்ப வருத்தத்தில் இருக்கா. தயவு செஞ்சு அவளுக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க.
கொஞ்ச நேரத்துல அந்த கிரவுண்ட்ல ஒரு மாய பள்ளிக்கூடம் உருவாச்சு. அதோட சுவரெல்லாம் பச்சை மிளகாயா இருந்தது. இதை பார்த்துட்டு லக்ஷ்மணனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பள்ளிக்கூடத்தோட கதவு திறந்தது. அங்கிருந்து ஒரு டீச்சர் வெளியே வந்தாரு.
ஹலோ லக்ஷ்மண், இதுதான் பச்சை மிளகாயோட மாய ஸ்கூல். இங்கே உங்களோட பொண்ணு மீராவோட சேர்த்து கிராமத்தில் இருக்கிற ஏழைங்களோட குழந்தைகளும் படிக்கலாம். அதுவும் முழுசாக இலவசமாக படிக்கலாம். குழந்தைங்க படித்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்குமா? அது நடந்துடுச்சு லக்ஷ்மண். நாளைக்கு உங்களோட மகளை இங்கே கூட்டிகிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் என்ன, கிராமத்து ஏழை குழந்தைங்க யாரால தன்சுக்லாலோட பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையோ அவங்க பச்சை மிளகாய் மாய பள்ளிக்கூடத்துக்கு வந்து சந்தோஷமா படிக்க ஆரம்பிச்சாங்க. அதே இன்னொரு பக்கம் இந்த பச்சை மிளகாய் மாய பள்ளிக்கூடத்தை பத்தி தன்சுக்லாலுக்கு தெரிஞ்ச உடனே அவர் கோவத்துல குதிச்சாரு. என்னங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்படி கோவப்படுறதுனால எல்லாமே நடந்துருமா?
அமைதியாகணுமா? அட எப்படி அமைதியாகிறது? அந்த பள்ளிக்கூடத்தில் நான் எவ்வளோ பணம் போட்டிருக்கேன்னு தெரியுமா? ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நான் மொத்தமாக அழிஞ்சிருவேன். ஏழை குழந்தைங்களோட சேர்த்து அந்த பச்சை மிளகாயால் உருவான மாய ஸ்கூலில் இப்போது பணக்காரங்களோட குழந்தைங்களும் போய் சேர்றாங்க. ஆனால் நீ இப்போ என்னை அமைதியாக சொல்கிறியா?
நானும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, இப்படி பணம் பணம்னு பேராசைப்படாதீங்கன்னு, ஏழை பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு. ஆனா எங்க செஞ்சுங்க? ஆனா உங்க மனசுக்கு பட்டது தானே நீங்க செய்வீங்க.
நான் அந்த லக்ஷ்மணனையும் அவனோட பள்ளிக்கூடத்தையும் சும்மா விட மாட்டேன்.
பின்ன என்ன பண்ண போறீங்க? அந்த பள்ளிக்கூடத்தை எரிக்க போறீங்களா?
ஆ, நான் அந்த பள்ளிக்கூடத்தை எரிச்சிடுறேன். மொத்த பள்ளிக்கூடத்தையும் எரிச்சிடுறேன்.
பள்ளிக்கூடம் விடுறதுக்கு இன்னும் ஒரே ஒரு மணி நேரம் தான் இருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி தன்சுக்லால் தன்னோட கையில ஒரு பெட்ரோல் கேனை தூக்கிட்டு வந்தாரு. அவர் அந்த பெட்ரோலை அந்த பச்சை மிளகா மாய பள்ளிக்கூடத்து மேல தெளிச்சாரு. அப்புறம் மேட்சஸை பத்த வச்சாரு. வத்தி குச்சை பத்த வச்சு அந்த செவத்துல போட்ட உடனே புத்திசாலி சந்தோட வயித்துல நூறு மிளகாயோட எரிச்சல்ல உணர ஆரம்பிச்சாரு. எரிச்சல் தாங்காம கத்தினாரு.
ஐயோ கடவுளே, இங்க என்ன நடக்குது? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
எரிச்சல்னால அந்த அளவுக்கு கத்தினாரு. பள்ளிக்கூடத்தோட நிறைய பசங்க, லக்ஷ்மண், அப்புறம் அங்க இருந்த டீச்சர் எல்லாரும் வந்துட்டாங்க. அவர் கத்துறதை பார்த்துட்டு டீச்சர் என்ன சொன்னார்னா,
பார்த்தீங்களா தன்சுக்லால், உங்களோட புத்திசாலித்தனத்தோட விளைவை? நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை அழிக்கணும்னு நினச்சிட்டீங்க. அட, கிராமத்தில் இருக்கிற ஏழை பெற்றவங்க உங்களோட பள்ளிக்கூடத்தில் எப்படி ஃபீஸ் கட்டுவாங்க சொல்லுங்க? அப்புறம் யாரால உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையோ அவங்கள நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறீங்க. ஏழைகளை ஏமாற்றி உங்கள் கஜானாவை நிரப்பணும்னு நினச்சிட்டிங்களா? அது கண்டிப்பாக நடக்காது. நீங்களும் இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தானே? நீங்கள் இந்த கிராமத்தோட முன்னேற்றத்தை பற்றி யோசிக்கணுமா இல்லையா? நீங்கள் உங்களை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடாது. என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னோட தப்பை முழுசாக உணர்ந்துட்டேன். என்ன இந்த எரிச்சல்ல இருந்து காப்பாத்துங்க, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். என்னை காப்பாத்துங்க.
டீச்சர் காத்துல தன்னோட கையை சுத்தினாரு. அவரோட கையில ஒரு மிளகா வந்தது.
இந்தா, இந்த மிளகாயை சாப்பிடு. இதை சாப்பிட்டா உன்னோட வலி எல்லாம் போயிடும்.
அந்த மிளகாயை சாப்பிட்டதும் தன்சுக்லாலோட எரிச்சல் கம்மியாச்சு. அவர் லக்ஷ்மணன் முன்னாடி கை வணங்கி குற்றத்தை உணர்ந்து கண்ணீரோட நின்னாரு.
லக்ஷ்மண், என்னை மன்னிச்சிடு. பணத்து மேலே இருக்கிற ஆசை என்னை குருடனாக்கிடுச்சு. எது சரி எது தப்புன்னு எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்னோட எல்லா தவறையும் நான் முழுசாக உணர்ந்துட்டேன்.
Koo Koo T V.